சின்ன மருமகள் சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். உடனே தாமரை வந்து இதை விட ஒரு நல்ல சான்ஸ் கிடைக்காது, நம்ம எப்படியாவது இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு, ஆமாம் மாமா, போஸ் மாமா என்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டாரு, அதை காவியவும் பார்த்தாங்க. உடனே அத்தையெல்லாம் இந்த கல்யாணம் நடக்கணும்னு சொல்லிட்டு காவியாவோட காலில் விழுந்து இந்த கல்யாணத்தை நிறுத்தாதுன்னு சொல்லிட்டு அவங்க காலில் விழுந்து கதறினாங்கன்னு எல்லா விஷயமும் சொல்கிறாங்க. காவியா தாமரை சொல்கிறது எல்லாமே உண்மையான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம் அங்கிள்னு சொல்லிட்டு எல்லா விஷயமும் சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட தரம் கெட்டவன் கூட என்னால் வாழ முடியாதுன்னு சொல்லி ரொம்பவே கோவமாக அங்கேருந்து காவியா வந்து தாலியை தூக்கி முகத்துல போட்டுட்டு இனி எந்த பொண்ணும் உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டான்னு சொல்லிட்டு கோவமா அங்கிருந்து போறாங்க. இதை நினைச்சு ஈஸ்வரி ஒரு பக்கமும் போஸ் ஒரு பக்கமும் ரொம்ப வருத்தத்துல இருக்காங்க. இப்போ நம்ம போஸ் கிட்ட ஈஸ்வரி வந்து இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒட்டு மொத்தமா நம்மளை பழி வாங்கிட்டாங்க, அது எல்லாத்துக்கும் சேர்த்து நம்ம பழி வாங்குறதுக்கான நேர காலமும் வரும், போஸ் நீ கவலைப்படாம போ, எப்படியாவது நான் வெளியே எடுத்துறேன்றாங்க. அம்மா எனக்கு பயமா இருக்கு, கடைசி வரைக்கும் வாழ்நாள் முழுக்க நான் ஜெயிலே இருந்துருவேணும்னு எனக்கு பயமா இருக்குன்றாங்க. நீ அதை பற்றியெல்லாம் கவலைப்படாத, நான் தான் சொல்கிறேன்ல, எல்லாமே நல்லதாக நடக்கும், நீ போடான்னு சொல்லிட்டு சொன்னதும் இப்போ போஸும் வந்து மனசு வருத்தத்தோட போகிறாங்க. உடனே வந்து நம்ம தமிழ் சிரிச்சிட்டு இருக்கிறத பார்த்ததும், என்னடி என் மகனுடைய அவனுடைய அழுகையை பார்த்து உனக்கு சிரிப்பு வருதா, ஒட்டு மொத்தமாக இந்த குடும்பத்தையே நான் இல்லாம ஆக்கலை, என் பேர் ஈஸ்வரி கிடையாதுன்னு சொல்லி ஈஸ்வரி கோவமா அங்கேருந்து போகிறாங்க. ஈஸ்வரி சொன்னபடியே தமிழை பழி வாங்குவாங்களா இல்லையாங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.